Hello friends, வணக்கம். இது Tamil trade thousand YouTube channel. இந்த சேனலில் நாங்கள் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் நிஃப்டி பேங்க் நிஃப்டிக்கான support levels and resistance levels for intraday trading. எங்கள் channel WhatsApp number seven six three nine two one zero seven double eight. என்னாச்சுங்க நம்ம மார்க்கெட்டுக்கு? செல்லான் ரைஸா இல்லை பையான் டிப்ஸா? எதுவாக இருந்தால் நமக்கு என்ன? நமக்கு தேவை ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் லாபம் எடுக்கிறோமா, மூடி வச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்னென்ன கால்ஸ் கொடுத்தேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து மொத்தம் அஞ்சு கால்ஸ் கொடுத்துருந்தோம். நாலு கால்ஸ் வந்து நல்லா ப்ராஃபிட் கிடச்சிது. ஒரே ஒரு கால் மட்டும் ஃபின் நிஃப்டி மட்டும் கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் எங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து இன்றைக்கி க்ரீன் தான். மூவாயிரத்தி நூறுரூபா ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. மேக்ஸிமம் ப்ராஃபிட் வந்து அது வந்து மார்க்கெட் வந்து ரெண்டாவது டார்கெட் மூணாவது டார்கெட்னு வந்திருக்கும். அதெல்லாம் நமக்கு உங்கள் விஷுவலுக்கு நான் காமிச்சிருக்கேன். நமக்கு தேவை மினிமம் ப்ராஃபிட் தான். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நாங்கள் செபி ரெஜிஸ்டர் அட்வைசரி கிடையாது. நாங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸஸ் தான். மார்க்கெட் நேரத்தில் நாங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கால்ஸ்க்குமே வந்து இமீடியட்டாக அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த அப்டேஷனை நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மார்க்கெட் வந்து எந்த மாதிரி பேட்டர்னில் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? மார்க்கெட்டுக்கு பேட்டர்ன்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க நினச்சா ஆயிரம் பாயிண்ட் ஏறுறாங்க, நினச்சா ஆயிரம் பாயிண்ட் இறங்குறாங்க. நமக்கு தேவை வந்து அதில் எவ்வளோ நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம அதில் வந்து நம்மளோட ஸ்கில்லு. ஓகேங்களா? அவங்க ஆயிரம் பாயிண்ட் ஏறினாலும் சரி இறங்குனாலும் சரி, நம்ம ஃபண்டை அதில் விட்டுறக்கூடாது. நாம் அதிலிருந்து சம்பாதிக்கணும். நாளைக்கான லெவல்ஸ் பார்த்துடலாமா? இன்னைக்கு நிஃப்டியோட ஸ்பாட் க்ளோஸ் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி பதிமூணு. ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இருபத்தஞ்சாயிரத்தி எண்பத்தெட்டு. அதுக்கு அடுத்து மேலே போனாங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. அதில் சஸ்டெயின் ஆகி மேலே போகிறாங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. எங்களோட வியூ படி பார்த்தா செல் ஆன் ரைஸ் பேட்டர்ன் தான். இருந்தாலும் மார்க்கெட் தானே மாஸ்டர், அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் மாறிக்கிடணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. அதுக்கு அடுத்த சப்போர்ட் இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அதுக்கு அடுத்த சப்போர்ட் இருபத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு. இன்னைக்கான நிஃப்டி டேலோ வந்து இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறு. இன்னைக்கான நிஃப்டி டேஹை வந்து இருபத்தஞ்சாயிரத்தி நாற்பத்தி நான்கு. பேங்க் நிஃப்டியோட ஸ்பாட் க்ளோஸ் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி இருபத்தொன்று. ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டர் ஐம்பத்தி ஓராயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு. அதுக்கு அடுத்த ரெசிஸ்டர் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. அதுக்கு அடுத்த ரெசிஸ்டர் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு. சப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு. அதுக்கு அடுத்த சப்போர்ட் ஐம்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு. அதுக்கு அடுத்த சப்போர்ட் ஐம்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. பேங்க் நிஃப்டிக்கான ஏடிஹெச் ஐம்பதா ஐம்பத்தி சாரி ஐம்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு. இன்னைக்கு பேங்க் நிஃப்டிக்கான ஸ்பேன் லோக்கும் ஹைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூத்தி முப்பது பாயிண்ட்ஸ். இன்னைக்கு பேங்க் நிஃப்டிக்கான டே லோ வந்து ஐம்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு, டே ஹை வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபத்தாறு. நீங்கள் சப்போஸ் இண்டிபெண்டாக ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ்லாம் நீங்கள் வந்து ஒரு இதில் எழுதி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் வந்து ஒரு கைடன்ஸாக வச்சுக்கோங்க. பட் இதுபடியே தான் மார்க்கெட் மூவ் ஆகணும்னு கிடையாது. இது வந்து ஒரு சப்போர்ட்டிவ் தான்.
ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ப்ரீமியம் சர்வீஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ட்ரேடிங் கோர்சஸ் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். சிம்பிள் இண்டிகேட்டர்ஸில் சிம்பிள் ஸ்ட்ராட்டஜியில் நாங்கள் சொல்லித்தரோம். நீங்களும் இண்டிபெண்ட்டாக ட்ரேட் பண்ணி லாபம் ஈட்டலாம் இன்ட்ராடே ட்ரேட் சாரி இன்ட்ராடே ட்ரேடிங்கில். ஓகேங்களா? Okay friends, thank you for வாட்சிங். Happy and safe trading always.